இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சு பலன் பெறுங்க. மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளில் ஏற்பட்ட மாற்றங்களால் தாக்கங்களானது ஏற்படும். அது அதிர்ஷ்ட தாக்கமாகவும் இருக்கலாம், ஆபத்து தாக்கமாகவும் இருக்கலாம். என்ன தாக்கங்கிறத அவங்கவுங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். ஸோ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. உங்களோட ராசிக்கு என்ன தாக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பயனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த தாக்கம் ஏற்படுவதற்கு காரணம் என்னென்னா, ஏப்ரல் மாதம் நடந்த ஒரு முக்கியமான கிரகங்கள் மாற்றம்தான். ஏப்ரலில் கடைசியாக 30ஆம் தேதி அன்னைக்கு ஒரு அதிசயமான நாளானது வந்தது. அன்று தான் சித்திரையுடைய 17ஆம் தேதி கிழமை புதன்கிழமை. அன்னைக்கு என்ன அற்புதமான நாளாக வந்ததுன்னா அக்ஷய திருதியானது வந்தது. அக்ஷய திருதிங்கிறது தங்கம் வாங்குற நாள் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், தங்கம் வாங்குற நாள் தான். இந்த நாளில் ஏற்பட்ட கிரகங்களுடைய யோகங்கள் காரணமாக தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் வந்து சொல்கிறேன். அக்ஷய திருதியில் தங்கம் வாங்கினா தங்கம் சேரும்னு சொல்கிறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தங்கம் வாங்கினவங்களுக்கு தெரியும். ஸோ அக்ஷய திருதி முடிஞ்சாலும் அக்ஷய திருதியுடைய சூத காலம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் இருக்குது. அதனால் இந்த ஒரு வார காலகட்டத்தில் அக்ஷய திருதியாக நினைத்து இதையெல்லாம் செய்தீங்கன்னா பெரிய அளவில் பலன் உங்களுக்கு உண்டு. எதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் உண்டு அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதி தினம் அக்ஷய திருதி தினமாக அனுஷ்டிக்கப்படுது. அக்ஷய திருதி என்றாலே இந்த தினம் தங்கம் வாங்கினால் மென்மேலும் தங்கத்தின் சேர்க்கை நமக்கு உண்டாகும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பெரும்பாலான மக்கள் இந்த தினம் நகைக்கடைகளுக்கு சென்று தங்க நகை வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறாங்க. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திர வல்லுநர்களை தங்கம் வாங்குவதற்கு மிக சிறப்பாக அக்ஷய திருதி தினம்தான் சொல்கிறாங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதி வந்தது தான் மே 5க்கு பிறகு நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு.
இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த அக்ஷய திருதியில் நல்ல கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கு. சூரியன், சந்திரன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கு. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கத்திற்கு காரத்துவம் கொண்ட கிரகமான குரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. இந்த 4 கிரகங்கள் உச்சமாக இருக்கிறதுனால தான் மே 5க்கு பிறகு இதெல்லாம் நடக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த 4 கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தங்கம் வாங்கினால் தங்கத்தின் சேர்க்கை அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சி நமக்கு உண்டாகும். தங்கம் வாங்கிறது ஒரு பக்கம் முடியாத காரியமாக இருந்தாலும் புனிதமான இந்த அக்ஷய திருதி தினத்தில் நிறைய விஷயங்கள் செய்யலாம். அதாவது புனிதமான அக்ஷய திருதி சூத காலம் இந்த ஒரு வார டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். எதை செய்தால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எதை செய்தால் நன்மைகள் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகத்துவம் மிக்க இந்த அக்ஷய திருதி ஒரு வார காலகட்டத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய புனித நதிகளில் ஏதேனும் ஒன்றில் நீராடக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அப்புறம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு வாரத்தில் அன்னதானம் செய்வது நல்லது. இது மகத்தான பலனை தரும். காரணம் என்னென்னா, அன்னை பராசக்தி அன்னபூர்ணியாக சிவபெருமானுக்கு அன்னதானம் அளித்தது இந்த டைமில் தான். அதனால தான் அன்னதானம் அளிக்க சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு நாள் தினத்துலேயும் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யுங்க, அவரை மனதில் வைங்க. அதனால் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு அனைத்தும் நினைத்த வேகத்திலே நிறைவேறும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உணவு தானியங்களை தானமாக அளிங்க. இதனால் அகால மரணம் ஏற்படுவதிலிருந்து காக்கப்படுவீங்க. அப்புறம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யுங்க. இதனால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வறுமை நிலை உங்களுக்கு நீங்கும். அப்புறம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. இதனால் உங்களுடைய ஏழை ஏழு தலைமுறைகளுக்கு புண்ணியம் சேர்ப்பது உறுதி. அப்புறம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் புத்தாடை தானம் செய்யுங்க. இதனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். அப்புறம் கோயில்களுக்கு இந்த ஒரு வார காலகட்டத்தில் கற்பூர தானம் செய்யுங்க. இதனால் மறுபிறவியில் அரச வாழ்வும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி பூ போன்றவற்றை தானம் செய்யுங்க. இதனால் மறுபிறவியில் மன்னர்களுடைய குலத்தில் பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் தாளம்பூவை தானம் செய்யுங்க. இதனால் மகாவிஷ்ணுவுடைய பூர்ணமான அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் வாசன திரவியங்கள், பாக்கு பழங்கள் போன்றவற்றை தானம் செய்யுங்க. இதனால் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் மோர், இளநீர், குடிநீர் போன்றவற்றை தானம் செய்யுங்க. இதனால் உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் காண முடியும். இந்த மாதிரி நான் சொன்னதை எல்லாமே நீங்கள் இந்த ஒரு வார காலகட்டத்தில் தானம் செய்தீங்கன்னா அதிக அளவு நன்மை உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் உங்களால் சிறிதளவு வெள்ளி பொருட்கள் ஏதாவது வாங்க முடிஞ்சால் வாங்குங்க.
அதனால் நவக்கிரகங்களில் சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். சரும நோய்கள், மனக்குழப்பம், நிம்மதியின்மை இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கும். ஸோ இந்த ஒரு வார காலகட்டத்தில் அதை ட்ரை பண்ணுங்க. அப்புறம் இதெல்லாம் எதுவுமே உங்களால் செய்ய முடியாது, சிம்பிளாக எனக்கு பரிகாரம் சொல்லு, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணி 11 ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை மட்டும் அன்னதானமாக அளிங்க. இதை நீங்கள் ஒன்று செய்தாவே 11 தலைமுறைகள் உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாமல் காக்கும். அதனால் இது ஒன்று மாட்டமாவது மறக்காமல் செய்து பலன் பெறுங்க. இதெல்லாம் தாங்க உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்பது ஆன்மீக ரீதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் ஆன்மீக ரீதியாக நீங்கள் என்ன செய்யணுங்கிறத பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து ஜோதிட ரீதியாக கிடைக்க போதுங்கிறத சொல்ல போகிறேன். ஜோதிட ரீதியாக என்ன பலன்கள் கிடைக்க போதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்ற கும்பராசி நேர்களுக்கு இந்த டைம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி ராசியிலே சஞ்சரிக்கிறாரு. ஜென்ம சனியின் ஆதிக்கம் நடைபெற்று கொண்டிருக்கு. 2ல் ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் இருந்து மே 5க்கு பிறகு நிறைய மனக்குழப்பங்கள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மனக்குழப்பம் அதிகரிக்காமல் இருக்க நிறைய விஷயங்கள் யோசிச்சு பண்ணணும். உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்காது. எந்த செயலையும் நினைத்தவுடன் செய்ய இயலாது. அர்த்தஷ்டம குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால தொழிலில் சில இடையூறுகள் வந்து சேரும். தொகை வருவதில் தாமதங்கள் ஏற்படும். அதனால் எதிலும் கவனத்தோடு செயல்பட வேண்டியது இனி அவசியம் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பொருளாதார முன்னேற்றம், புது முயற்சியில் வெற்றி, தொழிலில் கூடுதல் லாபம் இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய நேரம். சம்பள உயர்வின் காரணமாக புதிய வேலைக்கு விண்ணப்பித்த உங்களுக்கு அது கிடைக்கும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அதுலலாம் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இன்ஃபேக்ட் அப்படி நீங்கள் பொருட்கள் வாங்கினீங்கன்னா அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ கிடைக்கும் போது அந்த பொறுப்பை கரெக்டாக ஏற்று நடங்க. மிகவும் கவனத்தோடு செயல்பட்டிங்கன்னா நல்லது. எதையுமே திட்டமிட்டு செய்வது கண்டிப்பாக பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். நண்பர்கள் பகையாக மாறுவாங்க, அதை மட்டும் பார்த்துக்குங்க. சிறிய காரியத்திற்கு கூட அதிக அலைச்சலும் அப்புறம் நிறைய உங்களுக்கு பிரயாணம் செய்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சூழ்நிலையை வந்து நீங்கள் தான் உங்களுக்கு தகுந்தாழ்வாறு மாற்றிக்கொள்ளணும். மன சஞ்சலமும் உடல் உபதைகளும் தீர மருத்துவ ஆலோசனைகள் மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டிங்கன்னா உங்கள் சூழ்நிலை வந்து உங்களுக்கு சாதுவாக உருவாகும். எதிர்பாராத இடமாற்றம் மனக்கவலையை அதிகரிக்க வைக்கும். விரயங்கள் இருந்து விடுபட, வீண் வாக்குவாதங்களிலிருந்து அகல, தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் இந்த டைம் ராகுவை தான் வந்து நம்பணும். அவரை நம்பி சில பரிகாரங்கள் செய்யணும். அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது.
பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு பெருமளவு நல்ல சம்பளம் சேரும். அவங்களுடைய கல்யாண முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் பிரித்து கொள்வதில் இருந்த தடைகள்லாம் வந்து அகலும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.